கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரோமர் 8:33 இப்படி சொல்லுகிறது பாருங்கள். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். தேவன் தெரிந்து கொண்டவர்களின் மேல் குற்றம் சாட்டுகிறவர் யார்? ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டவராய் இருந்தால் உங்கள் மேலே குற்றம் சுமத்தினவர்கள் எல்லாம் ஒரு காலத்திலே குற்ற உணர்ச்சியோடு, ஐயோ நாம் இப்படி ஒரு தவறான காரியத்தை செய்துவிட்டோமே என்று வேதனைப்படக்கூடிய காரியங்களை கர்த்தர் செயல்படுத்துவார். ஆண்டவர் அப்படி செய்யக்கூடியவர் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருந்தார். ஐயா, நீங்கள் உங்களுடைய ஊரிலே ஒரு அருமையான நற்செய்தி மண்டபம் கட்டினீர்கள். நீங்கள் கட்டுவதற்காக எடுத்த எல்லா முயற்சிகளையும் நான் அறிவேன். ஆனால் கட்டி முடித்த பிற்பாடு உங்கள் மீது வந்த அபாண்டமான குற்றச்சாட்டுகள் அதுவும் எனக்கு தெரியும். இவைகளெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுகள் என்பதும் எனக்கு தெரியும். உங்களுடைய பெயர்களுக்கு இழுக்கு உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் இவைகளெல்லாம் வந்தது என்பதும் எனக்கு தெரியும். நான் சொன்னேன், ஒருவேளை அப்படி ஒண்ணு வரலன்னா நான் என் தொலைக்காட்சி ஊழியத்தை நான் ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேன். என்னுடைய ஊழியத்தினுடைய பாதைகளை திசை திருப்பதற்காக ஆண்டவர் எடுத்த ஒரு ஆயுதம் என்று நான் எண்ணிக்கொள்கிறேன் என்று சொன்னேன். மேற்கொண்டு அவர் சொன்னார், இப்பொழுது நீங்கள் ஒரு ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ இந்த ஆலயத்திற்கு உங்களுக்கு பலர் கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், பலர் உங்களுக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த காலத்தையும் இந்த காலத்தை நினைத்து பார்க்கிறேன். உங்கள் மேல் குற்றம் சாட்டினவர்கள் எல்லாரும் இப்பொழுது அப்படி அல்ல, நாங்கள் எல்லாமே தவறாக சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் மாற்றி அமைத்திருக்கிறார். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? இது எவ்வளவு உண்மை, அது இது எவ்வளவு மேன்மையான ஒரு காரியம். ஆண்டவர் நம்மை நீதிமானாக மாற்றிவிட்டால் இந்த உலகத்துல யார் நமக்கு இல்லாத குற்றச்சாட்டுகள் எத்தனை சொன்னாலும் அதை பற்றி நாம் கொஞ்சம் கூட மனதில் நம்ம செலுத்தவே கூடாது. இவைகளையெல்லாம் நினைத்து பார்த்தால் ஒருத்தர் கூட பேசவே முடியாது. யார் யார் இப்படியெல்லாம் குற்றம் சாட்டினார்கள் என்கிற அனைத்து காரியங்களும் எனக்கு தெளிவாக தெரியும். ஆனால் ஆண்டவர் நம்மை எவ்வளவு நீதிமானாக வைத்திருக்கிறார் என்கிற உண்மை புரிந்து கொண்டால் எல்லாரையும் நேசிக்கவும் அன்பு பாராட்டவும் தக்கதான கிருபைகளினால் ஆண்டவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க மேல வச்சிருக்கிற பாசம் அன்பு மிகப்பெரியது. அதற்கு பாத்திரவான்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.